Vithaigal iyakkam, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். மிஸ்டர் பதினாறு கோடி ரூபாய் பாலம் என்ன சொல்லி இருக்கிறார்னா, யாருன்னு தெரியுதா? அந்த அறிவியல் அறிஞர், அந்த சயின்டிஸ்ட் யாருன்னு தெரியுதா? பாலம் கட்டி மூணே மாசத்துல ஆத்துல அடிச்சுக்கிட்டு போனதில்ல, அந்த அறிவியல் அறிஞர் என்ன சொல்லியிருக்கிறார்னாக்க, பதினோரு தோல்வி பழனிசாமி என்ற பெயரை தவிர்ப்பதற்காக தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதிமுகவும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிடாமல் புறக்கணிச்சிருக்கு. அவ்வளவு பயமா உங்களுக்கு? நீங்க தொடர் தோல்விகளை சந்திச்சுட்டு வந்திருக்கீங்க, குறுக்கு வழியில நீங்க முதல்வரானவர்கள், முதல்வர் ஆவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்ற ரீதியில ஏவா வேலு என்கிற வஜ்ரவேலு நாயுடு அவர்கள் பேசியிருக்கிறார். சரிங்க ஏவா வேலு சார், நீங்க யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? திமுகவினுடைய தோல்வி சரித்திரம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? புட்டு புட்டு வச்சாக்க எங்க போய் தூக்கல மாட்டி தொங்குவீங்க நீங்க? ஏவா வேலு சார், நீங்களே எப்படி நீங்களே அதிமுக சாப்பிட்டு தூக்கி போட்ட எச்சிலியல் என்பதை மறந்து விடாதீங்க. நீங்க எங்க இருந்தீங்க? உங்களை அடையாளம் காட்டியது யார்? உங்களுக்கு வாழ்வளித்தது யார்? அதிமுக. அதிமுகவினருடைய ரத்தத்திலும் வியர்வையிலும் வளர்ந்த, அவர்களுடைய வியர்வையும் ரத்தத்தையும் சுரண்டி தின்ற நீங்க பேசலாமா? நீங்கள் ஒரு ஒட்டுண்ணி என்பதை மறந்து விட்டீர்களா என்ன? நீங்க என்ன அப்படியே திமுகவுக்கு வந்து கண்ணகியா? நீங்க திமுகவுக்கு நீங்க எத்தனை கட்சியில போய் நின்றீங்க, யார் யார் காலில் விழுந்தீங்க என்ற வரலாறை பத்தி பேசுவோமா? திமுகவினுடைய தோல்வி வரலாறை பற்றி பேசுவோமா? வேற யாரும் இல்லைங்க, நம்ம வஜ்ரவேலு நாயுடு எங்க தெரியுமா இருந்தாரு? சாதாரண ஒரு பம்பு செட்டு ரிப்பேர் பண்றவரா இருந்தாரு திருவண்ணாமலை மாவட்டத்துல. திருவண்ணாமலை மாவட்ட எம்ஜிஆர் ரசிகர் மன்றத்துல உறுப்பினரா இருந்தவர். எப்படி எம்ஜிஆர் ரசிகர் மன்ற உறுப்பினர் இவர் அந்த தண்டராம்பட்டு அந்த சுற்றுவட்டார பகுதியில பம்பு செட்டு வந்து சரி செய்யக்கூடிய வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. பம்பு செட்டு மட்டுமா சரி பண்ணாரு? பம்பு செட்டு கொட்டாக்குள்ள என்ன பண்ணாருன்னு யாருக்கு தெரியும்? அதை பத்தி எல்லாம் பேசலாமா? நாரிடும் உங்கள் கதை பேசினா உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை என்பது நாரிடும். அதை எங்க சேனல்ல போட்டு எங்க சேனலுடைய தகுதியை குறைத்துக் கொள்ள நாங்கள் ஒருபோதும் விரும்பவில்லை. அப்ப ஏவா வேலு அவர்கள் பம்பு செட்டு மட்டும் சரி பண்ணலைங்க, எம்ஜிஆர் ரசிகர் மன்ற தலைவரா இருந்தாரு. அப்புறம் தாமோதரன் பஸ் சர்வீஸ்ல கண்டக்டரா கொஞ்ச நாள் இருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் இவர் படத்திலையும் நடிச்சிருக்காரு, காமெடி வேடத்துல. திலகம் என்ற படத்திலையும் பட்டத்து ராணி என்ற படத்திலையும் கோவை சரளா கூட நகைச்சுவை வேடங்கள்லாம் நடிச்சிருக்கிறாரு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா திருவண்ணாமலை மாவட்ட அமைச்சராக இருந்த, அதிமுக மாவட்ட அமைச்சராக இருந்த பாவூர் சண்முகம் அவருடைய காலை பிடிச்சி அவருடைய காலில் தவழ்ந்து போய் அவர்கிட்ட கால் கழுவி விட்டு அவர்கிட்ட உதவியாளரா சேர்ந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கிட்ட போயிட்டு நெருக்கமாகி அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுத்து தண்டராம்பட்டு சட்டமன்ற தொகுதியில நின்று வெற்றி பெற்றவர் தான் இந்த ஏவா வேலு. அப்புறம் எம்ஜிஆர் அவர்களுடைய இறப்புக்கு பிறகு ஜானகி அணி ஜே அணி அப்படின்னு பிரிந்த போது ஜானகி அணியில பக்கம் போய் நின்னாரு. அப்புறம் ஜே அணி வெற்றி பெற்ற பிறகு ஜே அணியில சேர மிகுந்த முயற்சி எடுத்தாரு, ஆனா முடியல, அதனால விரட்டி விட்டுட்டாங்க. அப்புறம் எங்க போனாரு தெரியுங்களா? கே பாக்கியராஜ் தெரியுமா? அதான் நம்ம முருங்கைக்காய் புகழ், முருங்கைக்காயை உலகம் தோறும் பட்டி தொட்டி எங்கும் முருங்கைக்காயினுடைய புகழை கொண்டு சேர்த்த பாக்கியராஜ் ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறாரு. எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்ற கழகம் சொல்லிட்டு ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறாரு. அந்த கட்சியில போய் ஏவாவேலு சேர்ந்து அந்த கட்சியில கொள்கை பரப்பு செயலாளராக மாறுறாரு. பாருங்க எங்கெங்கெல்லாம் போய் வாய வச்சுட்டு வந்திருக்காங்க பாருங்க இந்த ஏவா வேலு. அப்புறமா அங்கிருந்து திமுகவுக்கு தாவி தவழ்ந்து திமுகவினருடைய காலை பிடித்து அவர்களுடைய இனப்பாசத்தால் அவர் வந்து அப்புறமா தொடர்ச்சியாக எம்எல்ஏ ஆகி பணம் சம்பாதித்து கிட்டத்தட்ட ஆறாயிரம் ஏக்கர் நிலம் இவருக்கு சொந்தமான நிறுவனங்கள்ல இவருடைய பினாமி நிலங்கள் பேர்ல இருக்கிறதாக சொல்லப்படுகிறது.
ஆறுக்கும் மேற்பட்ட கல்வி நிறுவனங்களை வச்சிருக்காரு. Arunai engineering college, Arunai medical college அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கல்வி நிறுவனங்களின் தந்தையாக மாறிக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாம கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனம் ஏகப்பட்ட கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனத்தை உருவாக்கி அதன் மூலமாக பணத்துல கொழிச்சு விளையாடுறாரு. அப்ப இவருடைய வளர்ச்சிக்கு காரணம் ஆரம்ப கட்டத்துல இவரை அடையாளப்படுத்தியது முழுக்க முழுக்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அப்ப இத்தகைய கட்சி மாறக்கூடிய பத்து கட்சியில வாய வச்சுட்டு வந்த இந்த ஏவா வேலு எடப்பாடி பழனிசாமியை பார்த்து உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு, நீங்க குறுக்கு வழியில வந்தவர் அப்படின்னு ஏவா வேலு பேசுறாரு. சரிங்க, இவரு குறுக்கு வழியில வந்தவர், உங்க மகன் ஏவா கம்பன் அவர் எந்த வழியில வந்தவர்? மு க ஸ்டாலினுடைய பிள்ளை உதயநிதி ஸ்டாலின் அவர் எந்த வழியில வந்தவர்? அவர்களுக்கெல்லாம் குண்டி கழுவி விடக்கூடிய வேலை எதுக்கு நீங்க பாக்குறீங்க? உதயநிதி ஸ்டாலின் என்ன உழைச்சிட்டு வந்தாரு? எந்த சிறையில போய் கல் உடைச்சாரு? எந்த சிறையில போய் செக்கு இழுத்தாரு? உதயநிதி எந்த எத்தனை தடவை கைதாகி சிறைக்கு போயிருக்கிறாரு? ஸ்டாலின் வந்து என்னங்க இருக்கு தகுதி இருக்கு ஸ்டாலினுக்கு? ஸ்டாலின் முதல்வராக இருக்கு, கலைஞர் பிள்ளை என்ற தகுதி தவிர வேற என்ன தகுதி இருக்கு? அப்ப அவங்களுக்கெல்லாம் குண்டி கழுவி வேலையை ஏவா வேலு செய்யும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடிமட்ட தொண்டனிலிருந்து எம்எல்ஏ ஆகி கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியாக கட்சியிலையும் பதவியிலையும் வளர்ச்சி அடைந்து இன்றைக்கு அதிமுக என்ற ஒரு பேர் இயக்கத்தினுடைய தலைவராக மாறியிருக்கார். அவரை விமர்சிப்பதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது ஏவா வேலு? உங்க மகன் கம்பனுக்கு என்ன வேலை கட்சி வேலையில? போன நாடாளுமன்ற தேர்தலில் கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதியில எதற்காக உங்க மகன் கம்பன் போய் கட்சி வேலை செய்யணும்? கட்சி பொறுப்புல இருக்கிறாரா? என்ன வேலை பார்த்தாரு உங்க மகன்? அப்ப கட்சி தொண்டர்கள் மத்தியில மிகப்பெரிய அதிருப்தி இருக்குல்ல, கட்சியில எந்த பொறுப்புலையும் கிடையாது, பணத்தை மட்டும் வச்சிருந்தாக்க ஏவா வேலு பையன்றதுக்காக உன் பையனை கொண்டு வந்து தேர்தலில் இறக்கி விடலாமா, தேர்தல் வேலை செய்யலாமான்னு? அப்போ உங்க மகனை எம்எல்ஏ ஆக்குவதற்கு, உங்க மகனுக்கு எப்படியாவது வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எம்எல்ஏ சீட்டு வாங்கி கொடுக்கணுன்றதுக்காக வாய்க்கு வந்ததையெல்லாம் நீங்க பேசிக்கிட்டு இருப்பீங்க, நாங்க பாத்துக்கிட்டு பொத்திக்கிட்டு போகணுமா? ஏன் ஏவா வேலு சார் நீங்க எதற்காக குறைக்கிறீங்க? எதற்காக திமுகவுக்கு முட்டு கொடுத்து முத முதல்ல வந்து குலைக்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியாதா? உங்க மகனுக்கு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இடம் வேணும், ஏன்னா உங்க ஆயுசு முடிஞ்சது, அப்படியே உங்க மகன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா களத்துல இறக்கி விடலாம்னு சொல்லிட்டு நீங்க குரல் கொடுக்குறீங்க. உங்க கேள்விகள் எல்லாம் நாங்க இங்க பதில் சொல்லி உட்காந்துட்டு இருக்கோம். சரிங்க, எடப்பாடி பழனிசாமியை பார்த்து நீங்க பத்து தோல்வி பழனிசாமின்னு சொல்றீங்க. திமுகவினுடைய வரலாறு உங்களுக்கு தெரியுமா? திமுகவினுடைய தொடர் தோல்விகள் தெரியுமா? நூற்றுக்கணக்கான தோல்விகளை என்னால முன்னாடி காட்ட முடியும். ஒவ்வொரு முறையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் போதும் பெரும்பான்மையோடு ஆட்சி அமைச்சிருக்குது. உங்களை மாதிரி மைனாரிட்டி ஆட்சி நடத்தினவர்கள் அல்ல அதிமுக. அந்த வரலாறு உங்களுக்கு எடுத்து சொல்லணுமா? என்கிட்ட டேட்டாஸ் இருக்கு, நான் சொல்றேன். கவனமா ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் பாருங்க. இவர்களுடைய அவதூறு பிரச்சாரங்களை நாம முறியடிக்கணும். அதற்கு நாம ஆதாரத்தோடு விளக்கணும். நாம வருஷத்தோட எத்தனை சீட்டுன்றதோட சொல்றேன், எத்தனை தோல்விகளை திமுக அரசுக்கு ஏற்பட்டிருக்கிறது, எதிர்கட்சியாக கூட வர தகுதி இல்லாத நிலைமைக்கெல்லாம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இருந்திருக்கிறது. அதையெல்லாம் சொன்னா இவனுங்களாம் மூஞ்ச எங்க கொண்டு போய் வச்சுப்பானுங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல நடந்த சட்டமன்ற தேர்தலில் எம்ஜிஆர் அவர்கள் தலைமையில அதிமுக நூத்தி முப்பது இடங்களை வெற்றி பெற்றது. பெரும்பான்மை நூத்தி முப்பது இடங்கள்ல வெற்றி பெற்றது. திமுக அப்ப எத்தனை இடம் தெரியுமா? வெறும் நாற்பத்தி எட்டு இடம். அடுத்து நடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல நடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக எம்ஜிஆர் தலைமையில நூத்தி இருபத்தி ஒன்பது இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கிறது. திமுக வெறும் முப்பத்தி ஏழு இடங்கள் குறைஞ்சிருக்குது. இதுக்கு முன்னாடியே போட்டியிட்ட கிட்டத்தட்ட எட்டு இடங்களை இழந்திருக்கிறது. முன்ன நாற்பத்தி எட்டு இடங்கள், இப்ப முப்பத்தி ஏழு இடங்கள், அப்ப குறைந்திருக்கிறது திமுக. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு நடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக எம்ஜிஆர் தலைமையில நூத்தி முப்பத்தி ரெண்டு இடங்களை வெற்றி பெறுது. அந்த வருட தேர்தல்ல திமுகவுக்கு எதிர்க்கட்சி அந்தஸ்து கூட கிடையாது. அப்போ காங்கிரஸ் அறுபத்தி ஒரு இடங்களை வெற்றி பெற்று காங்கிரஸ் எதிர்க்கட்சி தலைவராக வந்து நின்றார்கள். அப்ப எதிர்க்கட்சி தலைவராக கூட ஆக துப்பில்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தேர்தல்ல தோல்வி அடைஞ்சிருக்கிறீங்க. இப்ப எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு பேசுவீங்க? அடுத்து நடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு தேர்தல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல்ல ஜெயலலிதா அவர்களினுடைய தலைமையில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த சட்டமன்ற தேர்தலை எதிர்கொண்டது. அதுல பெற்ற வெற்றி எத்தனை தெரியுமா? எம்ஜிஆரையே தூக்கி சாப்பிட்டுட்டாங்க ஜெயலலிதா அவர்கள். நூத்தி அறுபத்தி நாலு இடங்கள்ல தனிப்பெரும்பான்மையோடு வெற்றி பெற்றிருக்குது அதிமுக. நூத்தி அறுபத்தி நாலு இடங்கள் தனிப்பெரும்பான்மை. அந்த தேர்தல்ல அப்பையும் தொடர்ச்சியாக எதிர்க்கட்சி என்ற அந்தஸ்தை திமுக இழக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தேர்தலையும் திமுக வந்து எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழந்துடுச்சு. அப்ப காங்கிரஸ் வெற்றி பெற்றது எதிர்க்கட்சியாக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு தேர்தலையும் காங்கிரஸ் அறுபது இடங்களை பெற்று எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெற்றது. திமுக அந்த தேர்தலிலும் எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழந்து விட்டது. இந்த கேவலமான வரலாறு ஏவாவேலுக்கு யாராவது எடுத்து சொல்லுங்கப்பா. அடுத்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு தேர்தல், ரெண்டாயிரத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயலலிதா அவர்களுடைய தலைமையில பங்காற்றி தேர்தலில் களம் கண்டு நூத்தி முப்பத்தி ரெண்டு இடங்கள் பெரும்பான்மையோடு வெற்றி பெற்றிருக்கிறது. அப்போ திமுக வெறும் முப்பத்தி ஒரு இடங்கள்ல தான் வெற்றி பெற்றது. பாத்துங்க, எப்பவுமே அதிமுக தனிப்பெரும்பான்மையோடு வெற்றி பெற்றிருக்கிறது. அடுத்து நடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தல், அடுத்து நடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஜெயலலிதா அவர்களுடைய தலைமையில நூத்தி ஐம்பது இடங்கள், மிக பெரும்பான்மை நூத்தி ஐம்பது இடங்கள்ல வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றியது. அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தலில் திமுக எதிர்கட்சியாக கூட வரிசையில உட்கார கூட வக்கு இல்லாம தோத்து போனுச்சு. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி பதினொன்னு இந்த மூணு சட்டமன்ற தேர்தலையும் எதிர்கட்சியாக கூட வக்கில்ல திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு. இந்த வரலாறு அந்த ஏவா வேலு என்ற தற்குறிகளுக்கு எடுத்து புரிய வைங்க. அப்ப இருபத்தி ஒரு இடங்களை பெற்று தேமுதிக எதிர்கட்சி தலைவராக மாறியது. அடுத்து நடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில், எப்படி ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் ஜெயலலிதா அவர்களுடைய தலைமையில அதிமுக பெற்ற வெற்றி இடங்கள் எத்தனை தெரியுமா? நூத்தி முப்பத்தி மூணு இடங்கள்ல வெற்றி பெற்றது. ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் வெறும் எண்பத்தி ஒன்பது இடங்கள். அப்போ தொடர்ச்சியாக பத்து பத்து ஆண்டுகள் ஆண்ட வரலாறு, கூட்டணி அமைக்காமல் தேர்தலை சந்தித்த வரலாறு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கு. திமுகவுக்கு என்ன வரலாறு இருக்கு? தொடர்ச்சியா பத்து ஆண்டு காலம் வீட்டில் இருந்த வரலாறு தான் இருக்குது. மூன்று முறை எதிர்க்கட்சி தலைவராக கூட வக்கில்லாத வரலாறு தான் திமுகவுக்கு இருக்கு. இந்த வரலாறுலாம் ஏவா வேலுக்கு தெரியுமா? இந்த வேலை இந்த வரலாறுலாம் ஏவா வேலுக்கு எவனாவது போய் எடுத்து சொல்லுங்க. சரிங்க, தொடர் தோல்வி பழனிசாமின்னு சொல்றீங்கல்ல, நீங்கள் சந்தித்த தொடர் தோல்விகளை நான் சொல்லவா, லிஸ்ட் போடவா? ஒரு சிலதை மட்டும் எடுத்து விடுறேன். பல ஐட்டங்கள் இருக்கு, நான் ஒரு சில ஐட்டங்களை மட்டும் எடுத்து விடுறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற தேர்தலில் தோல்வி, ரெண்டாயிரத்தி பதினொன்னு திருச்சி மேற்கு இடைத்தேர்தலில் தோல்வி, ரெண்டாயிரத்தி பதினொன்னு உள்ளாட்சி தேர்தலையும் பெரிய தோல்வி, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல சங்கரன் கோவில் இடைத்தேர்தலில் தோல்வி, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு புதுக்கோட்டை இடைத்தேர்தலில் தோல்வி, ரெண்டாயிரத்தி பதிமூணு ஏற்காடு இடைத்தேர்தலிலும் திமுக தோல்வி, ரெண்டாயிரத்தி பதினாலு ஆலந்தூர் இடைத்தேர்தலிலும் திமுக தோல்வி, ரெண்டாயிரத்தி பதினாலு மக்களவை தேர்தலிலும் திமுக படுதோல்வி.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஸ்ரீரங்கம் இடைத்தேர்தலிலும் திமுக தோல்வி. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஆர் கே நகர் இடைத்தேர்தலிலும் திமுக தோல்வி. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலிலும் திமுக தோல்வி. ரெண்டாயிரத்தி பதினாறில் நடந்த மூன்று தொகுதிக்கான இடைத்தேர்தலிலும் திமுக தோல்வி. ரெண்டாயிரத்தி பதினேழில் நடந்த ஆர் கே நகர் இடைத்தேர்தலிலும் திமுக தோல்வி. இந்த தொடர் தோல்விகளுக்கு திமுக என்ன சொல்ல போகுது? திமுகவிடம் என்ன பதில் இருக்கிறது? ஏவாவேலு எங்க மூஞ்ச கொண்டு போய் வச்சுக்க போறாரு? அப்ப தொடர் தோல்வியை சந்தித்தவர் யார்? தொடர்ச்சியாக பத்து பத்து ஆண்டுகள் சொல்லிட்டு இருபது ஆண்டு காலம் வீட்டில் இருந்தது யார்? அப்ப இப்படி ஒரு இழிவான அரசியல் வரலாறை வச்சிருக்கிற திமுக அதிமுகவை பத்தி நீங்க பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கு? அதிமுகவின் மீது குற்றம் சுமத்துவதற்கு என்ன தகுதி இருக்கு? பத்து தோல்வி பழனிசாமின்னு சொல்வதற்கு ஏவா வேலுக்கு என்ன தகுதி இருக்கு? அதிமுகவினுடைய தொண்டர்களுடைய ரத்தத்திலும் உழைப்பிலும் அவர்களுடைய ரத்தத்தையும் உழைப்பையும் சுரண்டி தின்ன ஒட்டுண்ணி நீ நீ எடப்பாடி பழனிசாமியை பத்தி இழிவா பேசுறியா? அவர் பத்து தோல்வி பழனிசாமின்னு இழிவா பேசுறியா? அப்ப வா, உன் தோல்வி வரலாறு இங்க சந்தி சிரிக்குதே, இதை பத்தி பேசுவோமா? ஏவா வேலு தயாரா? ஏன் வேலு சார் நீங்க தான் கண்டதுல போய் வாய வைக்கிறீங்கன்னாக்க அதிமுக தொண்டனும் அந்த வேலையை பாப்பான்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதிமுகவினுடைய உண்மை தொண்டன் ஒருபோதும் உங்களை போன்று எல்லா இடங்களிலும் வாய் வைக்கக்கூடிய வேலையை ஒருபோதும் செய்ய மாட்டான். ஒரு தடவை அவன் அதிமுக தொண்டனா மாறிட்டானா அவன் எப் சாகர வரைக்கும் அதிமுக தொண்டன் தான். இன்றைய வரைக்கும் எம்ஜிஆர் அவர்கள் சொன்ன ஒற்றை வார்த்தைக்காக அவருடைய பெயரை பச்சை குத்தியவர்கள் இன்றைக்கும் லட்சக்கணக்கானோர் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. போய் பாருங்க. அப்ப இப்படி ஒண்ணு, இப்படிப்பட்ட சக்தி கொண்ட, இப்படிப்பட்ட மக்கள் சக்தி கொண்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு மாபெரும் மக்கள் இயக்கத்தை போற போக்குல அவதூறு பரப்பிட்டு போவீங்க. நாங்களாம் பார்த்துக்கிட்டு பொத்திக்கிட்டு இருக்கணுமா? ஒவ்வொரு அதிமுக தொண்டரும் இறங்கி அடிக்க ஆரம்பிச்சானா ஒரு திமுக காரன் கூட ரோட்டுல நடமாட முடியாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும். நீங்க இந்த தோல்வி பழனிசாமின்னு சொன்னீங்கல்ல, அவர் அரசியல் வாழ்க்கையில அவர் வெற்றியை மட்டுமே கண்டிருக்கிறார். உள்ள இருக்கக்கூடிய துரோகிகளினுடைய சதி வலைகளால் கொஞ்சம் சறுக்கி இருக்கலாம், ஆனால் சுதாரித்துக் கொண்டு விட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாப்பீங்க யார் அந்த பழனிசாமின்னு. ஏவா வேலு அவர்களே தயாரா இருங்க. திரும்பவும் ஓட விட உங்களை உதைத்து விரட்ட மக்களும் தயாராகி விட்டார்கள், அதிமுக தொண்டர்களும் தயாராகி விட்டார்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்களும் தயாராகி விட்டார்கள். உங்கள் தோல்வி உங்கள் கண்ணுக்கு தெரியுது. உன் மகனுக்கு சீட்டு வேணும்ன்றதுக்காக நீ அதிமுகவுக்காக குறைக்கிற என்றதும் எங்களுக்கு தெளிவாக தெரிகிறது. எல்லாவற்றையும் இந்த மக்கள் பார்த்து கொண்டிருப்பார்கள். விரைவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நிகழும். அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தூக்கி குப்பையிலே எறியப்படும். நன்றி.